ரிஷபராசிக்கான இந்த வார ராசி பலன், அதாவது டிசம்பர் 8லிருந்து 14 2025 வரை எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு சின்னதா பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இந்த வாரம் கிரகங்களால கொஞ்சம் ப்ரெஷர் வரலாம். ஆனா கவலைப்படாதீங்க, வார இறுதியில ஒரு நல்ல தெளிவும் சில சர்ப்ரைஸ் பெனிஃபிட்ஸும் காத்துட்டு இருக்கு. முதலாவதா உங்க வேலை மற்றும் பண விஷயங்கள்ல கொஞ்சம் அழுத்தம், கொஞ்சம் தெளிவு ரெண்டுமே கலந்துதான் இருக்கும். வார ஆரம்பத்துல குறிப்பா டிசம்பர் 8 அன்னைக்கு வேலையில டென்ஷன் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நெருக்கடி வரலாம். ஆனா டிசம்பர் 11 ஒரு டேர்னிங் பாயிண்ட். பணம் சம்பந்தப்பட்ட குழப்பமெல்லாம் நீங்கி ஒரு சூப்பரான கிளாரிட்டி கிடைக்கும். ஆபீஸ்ல இருந்த மறைமுக பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஒரு முக்கியமான விஷயம், டிசம்பர் 8 அப்புறம் 14 இந்த 2 நாள்லையும் பெருசா செலவு பண்றதையோ முதலீடு பண்றதையும் தவிர்த்துடுங்க. இரண்டாவதா உறவுகள் பக்கம் வருவோம். இங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஒரு புது லவ் ஸ்டோரி ஆரம்பிக்க சான்ஸ் இருக்கு, குறிப்பா ஃபாரின் கனெக்ஷன் மூலியமா. ஆனா ஒண்ணு, டிசம்பர் 14 அன்னைக்கு மட்டும் ப்ரொபோஸ் பண்ணிடாதீங்க, ஓகே? தம்பதியா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மனசு விட்டு பேசுங்க. அப்பதான் இந்த வாரத்துல வர பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். கடைசியா இந்த வாரத்தோட லக்கி டேஸ் எது, கொஞ்சம் சவாலான நாள் எதுன்னு பார்க்கலாம். உங்க பெஸ்ட் டே டிசம்பர் 11. அன்னைக்கு உங்க சந்தேகமெல்லாம் விலகி பணம், குடும்பம் நீ எல்லாத்துலயும் ஒரு நிம்மதி கிடைக்கும். டிசம்பர் 12 உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நாள்னா அது டிசம்பர் 14 தான். தேவையில்லாத வாக்குவாதம் வரலாம். அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா வெற்றி உங்க பக்கம்தான். சோ மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த வாரம் சின்ன சின்ன சவால்களோட ஆரம்பிச்சாலும் வார கடைசியில உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டியும் சில நன்மைகளும் கண்டிப்பா கிடைக்கும்.